சத்தியமா சத்தியமா டென்ஷன் ஆகுது, அவனை பத்தி பேசாத. திருமாங்கிற வார்த்தையை நீ எங்கேயுமே எடுக்காத சத்தியமா நீ, சரியா? ஓ, அவனை இங்க பத்தி பேசணும்னு வச்சுக்கேன், உனக்கு தான் பிரச்சனை, சரியா? அவன் ஒரு ஆளே கிடையாதுண்ணா. இங்க இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, நீ அவனை பத்தி பேசுற பாருண்ணா.
சொல்ற விமர்சனம் பண்றாருல, அதுக்காக.
இல்ல வேணாம், நான் அவனை பத்தி பேச வேணாம்.
நீங்க அழைப்பிதெல்லாம் வச்சுங்க.
வரலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? வந்தாலும் அவனை அடிச்சு துரத்து தான் போறோம். எதுக்கு அவன் வரணும்?
தம்பி யாருன்னு தெரியுமா? தெரியாதா? இப்பதான் ஒருத்தர் 3.5ல இருந்து 6க்கு மாறி இருக்காரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும் போது மறுபடியும் ஒரு 3.5. இவரோட தலைவர் யார் தெரியுமா? நான் சட்டியில பிறந்தேன் பொட்டியில வளர்ந்தேன்னு பேசிட்டு திரிவாரு. நீங்க சட்டியில பிறந்தீங்களான்னு எங்களுக்கு தெரியாது சார், ஆனா நீங்க பொட்டியில தான் வளர்ந்தீங்கன்னு தெரியும். அதாவது சயின்ஸ், டாக்டர், அறிவியலை படிச்சுட்டு ஒரு அறவேக்காடுத்தனமா அறிவட்டத்தனமா பேச முடியுமா அப்படின்னா அதுக்கு பேச முடியும், என்னால முடியும், என்னால முடியாது என்ன இருக்கு அப்படின்னு உதாரண புருஷனா வாழ்ந்து காட்டிட்டு இருக்கிறது தான் தலைவர். தலைவர் என்னன்னா இன்னும் ஒரு படி மேல போய் ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம சாதி சனத்துல படிச்சவனே இல்ல, படிக்காம தான் எல்லாரும் சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசுறாரு. அதே மேடையில அரை மணி நேரம் கழிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம சாதி சனத்துல வந்து IAS IPS எல்லாம் ரொம்ப குறைவா இருக்காங்க, இல்லவே இல்லை அப்படின்னு பேசுறாரு. யோ, படிச்சாதானே IAS IPS ஆக முடியும். சரி, எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை தான் இதுக்கு காரணமா இருக்க முடியும். அதாவது ஒருத்தன் படிக்காமலே IPS ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உதாரண புருஷனா வாழ்ந்து காட்டிட்டு இருக்க அண்ணாமலையை பார்த்து படிக்கலாம் வேணாம் போல, படிச்சிருந்தா இவ்வளவு தற்கொலையா ஒருத்தன் பேசுவானா, படிக்காம தான் IPS ஆயிட்டான் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு வந்து படிக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. இப்படியாப்பட்ட ஒருத்தரை தலைவரா வச்சிருக்கவங்க எப்படியாப்பட்ட தொண்டர்கள் இருப்பாங்க உங்களுக்கு? அதுக்குதான் இந்த தம்பி உதாரணம். தம்பி யாரு தெரியும்ல? தம்பி 2 PhD பண்ணி ISROல சயின்டிஸ்டா இருக்காப்ல. அவருக்கு திருமாலாம் ஒரு ஆளே கிடையாது. ஆமா, எங்க அண்ணன் திருமாலாம் ஒரு ஆளே கிடையாது. அப்படித்தானே தம்பி? சாதி வெறியன் சார், அவ்வளவுதான், சாதி வெறியன். அதுலயும் பாருங்களேன், இந்த கட்சிக்கு நாங்க தான் அத்தாரிட்டி அப்படிங்கிறாரு ஐயா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க சாதி சங்கத்துல யாருமே படிக்கலன்னு. சாதி சங்கத்தை பார்த்து நம்ம என்ன கேக்குறோம்? யோ, சாதி சங்கம் நடத்துறீங்க, சாதி வெறியை தூண்டாதீங்க, பிள்ளைங்களை படிக்க வைங்க, காலேஜ் கட்டுங்க, இந்த இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, நம்ம சாதியில இந்த இந்த ரிசர்வேஷன் எல்லாம் இருக்குன்னு சொல்லி கொடுங்க, படிக்க வைங்கன்னு சாதி சங்கங்களை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் நம்ம. இவர் சாதியை வச்சு கிட்டத்தட்ட வந்து 20-30 வருஷத்துக்கு மேல கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. ஆனா இவங்க சாதியில படிக்காம இருந்தவங்களுக்கு காரணம் வேற யாரோங்க. என்ன தம்பி சொன்ன?
சத்தியமா டென்ஷன் ஆகுது, அவனை பத்தி பேசாத.
எக்ஸாக்ட்லி. உங்க ஆத்தா அப்பனே வந்து ஓட்டு போடுறத நிறுத்தினது காரணம் என்ன தெரியுமா? ஒரு காலத்துல இந்த ஆளை நம்பி நம்பி நம்ம வந்து ஓட்டு போட்டுட்டு இருந்தோம், நம்மளுக்கு ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்லிதான் அவங்களே அவருக்கு ஓட்டு போடுறதை நிப்பாட்டிட்டாங்க. என்ன சிஎம் ஆக்குங்க சிஎம் ஆக்குங்கன்னு கெஞ்சிட்டு இருக்கிறாருல, சிஎம் ஆகணும்னா 118 சீட்டு கிட்ட வந்து ஜெயிக்கணும். இவரோட தலைமையில கூட்டணி அமைச்சு அதெல்லாம் நடந்தாதான். ஆனா இவரு போய் கூட்டணியில நின்னுக்கிட்டு சீட்டு கேட்டுட்டு இருக்காரு. இவர் சிஎம் ஆக முடியுமா? அந்த அறிவு கூட இல்லாத ஒருத்தர் என்ன சிஎம் ஆக்குங்க சிஎம் ஆக்குங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அவர் ஒரு தலைவர். திருமான யார் தெரியுமா? படிச்சு சொந்தமா கவர்மெண்ட் ஜாபுக்கு போய், உங்க தலைவரும் படிச்சிருக்கிறாரு டாக்டர், ஆனா என்ன பிரயோஜனம்? படிச்சு கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தன்னோட மக்கள் தான் முக்கியம், அவங்களுக்கு சேவை செய்யணுங்கிறதுக்காக தான் பாலிடிக்ஸ்க்குள்ளே வந்து அதுல இயக்க பாலிடிக்ஸ்ல இருந்து அதுக்கப்புறம் வந்து ஓட் பாலிடிக்ஸ்க்கு மாறி இன்ன வரைக்கும் அவர் நிக்கிற தொகுதியில ஜெயிச்சு எம்பி ஆகி உள்ள போயிட்டு உனக்கு எனக்கு பாகுபாடு இல்லாம ஓபிசி எஸ்சி எஸ்டி பாகுபாடு இல்லாம சண்டை போட்டு இன்ன வரைக்கும் ஓபிசி யூனியன் கவர்மெண்ட் அவங்களோட ஜாப்ல இருந்து நம்மளுக்கு ஆப்பு வச்சுட்டு இருக்கிறத எழுத்து கேட்டுட்டு இருக்கவர், நம்மளுக்கு எல்லாத்துக்குமே விழிப்புணர்வு கொண்டு வந்துட்டு இருக்கிறவர். இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு பெரிய மாபெரும் கூட்டணிய ஸ்டாலின் அவர்களோட சேர்ந்து அமைச்சு இன்னைக்கு வரைக்கும் அது உடையாம பாத்துட்டு இருக்கிறவர். அவர்லாம் உனக்கு ஆளே இல்லை. அதுவும் எப்படி ஜெயிச்சு ஜெயிச்சுடா ஜெயிச்சு தம்பி, நியமன சீட் இல்ல, ராஜ்யசபா எம்பி கிடையாது, ஜெயிச்சு ஜெயிச்சுடா, ஞாபகம் வச்சுக்கோ. என்ன சொன்ன?
சத்தியமா டென்ஷன் ஆகுது, அவனை பத்தி பேசாத.
எக்ஸாக்ட்லி. உங்க கோப்பனும் கொப்பனும் உங்க ஆயி ஆத்தனும் மாமனும் மச்சனும் ஏன் இவருக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க? இவர் ஏன் நிக்கவே மாட்டேங்கிறாரு எலெக்ஷன்ல? எப்ப பார்த்தாலும் நியமன எம்பியா வாங்கிட்டு போறாரு. அது மட்டும் இல்ல, பெண்களோட சப்போர்ட், பெண்கள் அப்படின்னா வந்துட்டு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரோட மனைவியே நிக்க வச்சு பார்த்தாங்கங்க. 2 எலெக்ஷன்ல, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கும் நிக்க வச்சாங்க, சட்டமன்ற எலெக்ஷனுக்கும் நிக்க வச்சாங்க. ஏன் அந்த அம்மாவால ஓட்டு வாங்க முடியல? ஏன் வாங்க முடியல தெரியுமா? உங்க தாத்தனும் பாட்டனும் ஓட்டு போட மாட்டேங்கிறான். அவங்க நல்லா தெரிஞ்சிருச்சு. உங்களுக்கு பார்ல கூட்டிட்டு போய் 2 கேஸை வாங்கி கொடுத்தனா போதும், அதை நல்லா சாப்பிட்டுட்டு 2 கேஸை வாங்கிட்டு ஜெயில் பாருக்குள்ள போய் உட்காருவீங்கன்ட்டு. அதனாலதான் அந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் விழிப்பாயிட்டாங்க. நீங்க போய் ஏன்டா இங்க போய் உட்காந்துட்டு இன்னும் சாதி வரியா பேசிட்டு இருக்கீங்க? அவனுக்கு ஏதாவது ஒரு கொள்கையா பேசினாவாவது நீங்க போய் நிக்கிறீங்கன்னு சொல்லி ஒத்துக்க முடியும். அதாவது யாரையுமே வந்து தலைவரா ஏத்துக்க எல்லா உரிமையும் இருக்கு. இவர் தான் ஏத்துக்கணும், இவர் தான் ஏத்துக்கூடாது, இவர் தான் சரி, இவர் தான் தப்புன்னுலாம் வந்து யாரும் சொல்ல முடியாது. சரி தப்பா பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க காதுல வாங்கிட்டு உங்களுக்குன்னு இருக்கிற அந்த ஐக்கியம் யூஸ் பண்ணி எனக்கு யார் சரியான தலைவர் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டு போகலாம். அதனால இவரை தேர்ந்தெடுத்ததெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தப்பு இல்லை, அது உங்களுடைய புரிதல். ஆனா ஏன்னா இவ்வளவு சாதி வரியா இருக்கீங்க? சரி, இவர்கிட்ட போய் கொள்கை என்னன்னு கேட்டு பாரு. பொட்டி வாங்குறத தவிர அவருக்கு எந்த கொள்கையுமே கிடையாது. ஓபிசி ரிசர்வேஷன்ல இருந்து விவசாய சட்டத்துல இருந்து ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டு இருக்குடா இந்த bjp. அவங்க கூட கூட்டணி வச்சது இல்லாம எடப்பாடி மாதிரியே வெளியில வந்துட்டு என்ன சொன்னாரு உங்க தலைவர், உங்க ஐயா, கூட்டணி தர்மத்துக்காக செஞ்சோன்னு. இவ்வளவுதான்டா உங்களுக்கு எல்லாம் ஓபிசி ரிசர்வேஷன் போயிட்டு இருக்குதுன்னே தெரியாத அளவுக்கு உங்களை அடிமையா வச்சிருக்கிறது, முட்டாளா வச்சிருக்கிறது. ஏன்டா இவ்வளவு சாதி வெறியா இருக்கீங்க? அடிமட்ட தொண்டன் கூட அரசியல் மயப்படுத்தப்படணும், அறிவா சிந்திக்கணும்னு யோசிக்கிறவர் தான் திருமானா. போற மேடைகள் எல்லாமே கொள்கையா பேசக்கூடியவர். அம்பேத்கரையும் பெரியாரையும் மட்டுமல்ல, இப்ப சூழ்நிலையில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத முதற்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ஃபர்மேட்டிவா பாஸ் பண்ணக்கூடியவர். இவிஎம் மிஷினை பத்தி அவ்வளவு தூரம் வந்து புரிதலை இந்த மக்களுக்கெல்லாம் உணர்த்தினவர். உன்னுடைய தலைவன் இது வரைக்கும் உனக்கு கொள்கை சார்ந்து சொல்லி கொடுத்தது என்ன? கொளுத்தி போட சொல்லி கொடுத்திருக்காரு. கொள்கை சார்ந்து என்ன சொல்லி கொடுத்திருக்காரு? இதெல்லாம் பேசாத தம்பி, இப்பெல்லாம் நடந்துக்காதீங்கன்னு இந்த மேடையில சொன்னாரா? இந்த மேடையில கூட சொல்லல, எந்த மேடையில சொன்னது இல்ல. நீ இன்னைக்கு பேசின பேச்சுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்ல போய் 2 கேஸ வாங்கி போட்டோமா, அதுக்கப்புறம் கேஸ் வாங்கிட்டு பாருக்குள்ள போய் நின்ன மாதிரி நிக்க போற நீனு ஜெயில் பாருக்குள்ள. இப்ப நீ பேசின பேச்சுக்கே வந்து உள்ள போறியா என்னமோ தெரியல. அந்த தம்பி நீயா நானால வந்து மாறினாரு, நீனு பாருக்குள்ள போய் நின்னு மாற போற. நான் சொல்றது ஜெயில் பார்டா தம்பி.